தருமபுரம் ஆதீனத்தில் பட்டின பிரவேச விழா எனப்படும் ஞானபுரீஸ்வரர் விழாவின் ஒரு பகுதியாக திருத்தேர் உற்சவம் நடைபெற்றது. தருமபுரம் ஆதீன மடாதிபதி உள்ளிட்ட திரளான பக்தர்கள் பங்கேற்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்த தருமபுரத்தில் பதினாறாம் ஆண்டு நூற்றாண்டை சேர்ந்த தருமபுர ஆதீன திருமடம் அமைந்துள்ளது. இங்கு பழமை வாய்ந்த ஞானாம்பிகை சமேத ஞானபுரீஸ்வரர் சுவாமி கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் பத்து நாட்கள் நடைபெறும் வைகாசி பெருவிழாவில் பட்டின பிரவேசம் எனப்படும் ஆதன கர்த்தரை பல்லக்கில் சுமந்து வீதி உலா வரும் முக்கிய நிகழ்ச்சி நடைபெறுவது வழக்கம். இதனை முன்னிட்டு கடந்த இருபதாம் தேதி பத்து நாள் திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்று வருகிறது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக திருத்தேர் உற்சவம் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு சுவாமி அம்பாள் பஞ்சமூர்த்திகளுடன் திருத்தேருக்கு எழுந்தருளினார். அங்கு தருமபுரம் ஆதீனம் இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ குருமகா சன்னிதானம் மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் முன்னிலையில் மகா தீபாராதனை நடைபெற்றது. பொதுமக்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். தேர் நான்கு ரதம் வீதியாக வழியாக வலம் வந்தது. இதில் திரளான பொதுமக்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர்.